சாதியற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவது, சமூக நீதி கொடியை உயர்த்துவது, இதுக்கு நேர் எதிரான கொள்கை உடையவர்கள் அவர்கள். எனவே அந்த கொள்கையை வைத்துக்கொண்டு இந்த நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில மாறுபட்ட சூழ்நிலைகளை பயன்படுத்தி எப்படியோ ஒரு பிரச்சாரம், ஊடகங்கள் உதவியினால மற்றது இவைகளெல்லாம் பல வகையில் ஆட்சிக்கு வந்து விட்டோம், மத்திய ஆட்சியை பிடித்து விட்டோம் என்பதற்காக பெரியார் மண்ணையும் தாங்கள் பிடித்து விடலாம் என்று ஒரு தப்பு கணக்கு போடுகிறார்கள். ஆசைப்படுவதில் தவறில்லை, அது அவர்களுடைய உரிமை, கனவு காண்பதும் அவர்களுடைய உரிமை. ஆனால் பெரியார் மண்ணில் அது ஒருபோதும் நடக்காது. காரணம், இந்த மண் அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு கொள்கை ரீதியாக மக்களை பயன்படுத்தி இருக்கிறது, பக்குவப்படுத்தி இருக்கிறது. ராஜபக்சேவுக்கு மட்டும் ஏற்பட்ட தோல்வி அல்ல, மோடிக்கும் ஏற்பட்ட தோல்வி. ஏனென்றால் அரசியல் நாகரிக எல்லையெல்லாம் கடந்து மோடி சார்க் மாநாட்டிற்கு போகிற போது அந்த உள்ளூர் தேர்தல் என்பதை பற்றி அவர் கவலைப்படாமல், அந்த நாட்டு தேர்தல் என்பதை பற்றி கவலைப்படாமல் வெளிப்படையாகவே வாழ்த்து கூறுகிறேன் என்று அவர்களுக்கு வாழ்த்து சொன்னார். இப்படிப்பட்டவருக்கு எனவே இந்த ஏற்பட்ட தோல்வி என்பது இருக்கிறது ராஜபக்சேவுக்கு மட்டுமல்ல, மோடிக்கும் மோடியை சார்ந்தவர்களுக்கும் கூட இது ஏற்பட்ட தோல்வி. அது மட்டுமல்ல, இதுவரையில் அவர்கள் ஈழப் பிரச்சனையில், ஈழத்தமிழர் வாழ்வுரிமை பிரச்சனையில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது மோடியினுடைய அரசியலிலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெளிவாக தெரியும். மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. இப்போதாவது இனிமேலாவது பறிக்கப்பட்ட படகுகள் மற்றவைகளெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு திருப்பி கொடுத்து ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு அங்குள்ள புதிய அரசு வர வேண்டும் என்பது தமிழகத்திலே இருக்கிற எல்லோருடைய ஒருமித்த கருத்து. இன்றைக்கு வெளிப்படையாக ராஜபக்சேவே ஒப்புக்கொண்டிருக்கிறார், தமிழர்களுடைய வாக்குகளால் தான் நான் தோற்கடிக்கப்பட்டேன் என்று. எனவே அவருடைய தோல்விக்கு காரணமான தமிழர்களுடைய உரிமைகளை யார் வெற்றி பெறுவதற்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற ஸ்ரீசேனா அவர்கள் தெளிவாக உணர்ந்து தமிழர்களுடைய பிரச்சனைக்கு பரிகாரம் தேட வேண்டும். போர்க்குற்றவாளியான ராஜபக்சே போர்க்குற்றவாளி மட்டுமல்ல, இலங்கையில் உள்நாட்டு குற்றவாளியாகவும் இன்றைக்கு விசாரிப்போம் என்ற செய்தி வந்திருப்பது ஒரு நல்ல மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும்.